3 இனிப்பு கொழுக்கட்டை பார்த்துட்டோம். அந்த இனிப்பு கொழுக்கட்டை சாப்பிட்டா திகட்டும்ல, அதுக்கு ஒரு சின்ன கார கொழுக்கட்டை செய்யலாங்க. இப்போ கார கொழுக்கட்டை தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாங்க. அரிசி மாவு, இதுவும் பச்சரிசி மாவு தான். பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கடுகு, தாளிப்பதற்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய் துருவல், கொஞ்சம் கேரட் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ அதை ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ கார கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிக்கலாங்க. ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க, பச்சை மிளகா போட்டுக்கலாங்க, கருவேப்பிலை, வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாங்க. தேவையான உப்பு போட்டுக்கலாம். அடுத்து கேரட் துருவல், அடுத்தது தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க மாவு பிணையிறதுக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மாவை போட்டு கிளறிக்கலாம். தண்ணி கலவாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம். இப்போ மாவு ஆறின பிறகு கொழுக்கட்டையை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் அவிச்சிடலாம்.
5 நிமிஷத்துல கார கொழுக்கட்டை ரெடி.
இப்போ கார கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா ஆறின பிறகு எல்லாத்தையும் ஒன்று போல பிசைஞ்சு அப்புறம் ஆறின இட்லி பாத்திரத்தில் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துடலாங்க. வேக வச்சு எடுத்துடலாம்.
இதுக்கப்புறம் எப்படியோ மைக் ஆஃப் ஆயிருச்சு. பார்த்திங்கன்னா ஆடியோ வரவே இல்லை. அதனால தான் தனியாக வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். மாவு நல்லா சூடாறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக கொழுக்கட்டை உருட்டுற மாதிரி உருட்டி உருட்டி நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். இப்போ அப்படி தான் அம்மா செஞ்சிட்ருக்காங்க. கொழுக்கட்டை உருட்டி உருட்டி நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். எவ்வளோதான் ஸ்வீட் கொழுக்கட்டை சாப்பிட்டாலும் கார கொழுக்கட்டைக்குன்னு வீட்டில் தனியாக பிரியர்கள் இருப்பாங்க. கார கொழுக்கட்டைக்கு இது வேண்டியே கார கொழுக்கட்டைன்னா அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி கார கொழுக்கட்டை பிரியர்களுக்காக இந்த ஒரு கார கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு நம்ம.
கார கொழுக்கட்டை வந்துச்சான்னு பார்க்கலாமுங்க. கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான்கு வகை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்க வீட்டில் செய்து பாருங்க.
எப்பயுமே கொழுக்கட்டைனா 2-3 வெரைட்டி தான் செய்வோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா பிடி கொழுக்கட்டை, மோதக கொழுக்கட்டை, அதாவது பூர்ண கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து பால் கொழுக்கட்டை, அப்புறம் கார கொழுக்கட்டை. நம்ம இன்றைக்கி 4 வகையான கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.